ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
காஞ்சி மடத்திலே மகா பெரியவா இருந்த சமயத்திலே ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு நாள் மகா பெரியவாளுக்கு வாயில புண்ணு வந்தது. அவரால் பேசவே முடியாத நிலை. காஞ்சிபுரத்திலேயே இருந்த ஒரு மாமி இப்படி ஒரு பெரியவா வாயிலே புண்ணோட கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறத பார்த்துட்டு வீட்டுக்கு போய் பாலை வாங்கி காய்ச்சி அதிலேருந்து வெண்ணெய் எடுத்து வந்து பெரியவா கிட்டே கொடுத்தா. பெரியவா, என்ன விசேஷம் இன்னைக்கு? கிருஷ்ண ஜெயந்தி இல்லையே, எதுக்கு வெண்ணெய்ன்னு கேட்டார். நீங்க வாய் புண்ணோட கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இந்த வெண்ணெயை நீங்க வாயில வச்சுட்டா போதும், உங்க வாய்ப்புண் சரியாயிடும், வெண்ணெய் பண்ணி கொண்டு வந்தேன் என்று சொல்லி மாமி சொல்லி மாமி தொன்னையோடு இருந்த வெண்ணெயை பெரியவா முன்னாடி வச்சா. அப்போ திடீர்னு ஒரு குழந்தை, ஒன்றரை வயது இருக்கும், ஓடி வந்து பெரியவாளை பார்த்து சிரிச்சது. பெரியவா என்ன வேணும் அந்த குழந்தைகிட்டே கேட்டதும் அந்த வெண்ணெய் வேணும்னு சொல்ல பெரியவா அப்படியே தொன்னையோடு குழந்தைகிட்டே கொடுத்துட்டார். வெண்ணெய் கொண்டு வந்த மாமிக்கு கோபம் வருத்தம் எல்லாம் வருது. அங்கே இருந்த சிப்பந்திகளுக்கும் கோபம். குழந்தை கேட்டா கொஞ்சம் கொடுத்துருக்கலாமோன்னோ. ஒரு குழந்தை பெரியவா கொடுத்த வெண்ணெயை சாப்பிட்டு விட்டு ஓடியே போய்விட்டது. எங்கே போச்சுன்னு யாருக்கும் தெரியல. அடுத்த நாள் அதே மாமி சாயந்தரமா மடத்துக்கு வந்தா. பெரியவா மாமியை பார்த்து, என் வாய்ப்புண் சரியாயிடுத்து, இப்போ எனக்கு நன்னா பேச முடியறது என்று சிரித்துக்கொண்டே சொன்னார். அந்த வெண்ணெயை நான் சாப்பிட்டா என்ன, கிருஷ்ணர் சாப்பிட்டா என்னன்னு கேட்டார் பெரியவா. மற்றவங்க கஷ்டத்தை போக்கணும்னு நினைச்சோம்னாலே நம்ம கஷ்டம் போயிடும்னு பெரியவா நமக்கு போதிக்கிற மாதிரி இருந்தது இல்லையா? மகா பெரியவா திருவடிகளே சரணம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.